2000 சதுர கிலோமீட்டர் இந்திய நிலப்பரப்பை சீனா கைப்பற்றி விட்டதாக ராகுல் கூறியிருக்கிறார். அவருக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்? அவர் அங்கு சென்றாரா, பார்த்தாரா என்று நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி கேட்டனர். நீங்கள் உண்மையான இந்தியராக இருந்தால் இவ்வாறு பேசியிருக்க கூடாது என்றனர்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் உண்மையான இந்தியராக இருந்தால் இதை பேசக்கூடாது என்று ராகுலுக்கு உச்ச நீதிமன்றம் சாட்டையடி கொடுத்திருக்கிறது. எந்த வழக்கில் இந்த மாதிரி ராகுல் காந்தி வாங்கி கட்டி கொண்டார் என்பதை விரிவாக பார்ப்போம். 2022 டிசம்பர் 16ஆம் தேதி பாரத் ஜோடோ யாத்திரையின் போது செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல் காந்தி, இந்திய நிலப்பரப்பில் 2000 சதுர கிலோமீட்டர் பரப்பை சீனா கைப்பற்றி விட்டது என்றும், அருணாச்சல பிரதேசத்தில் இந்திய ராணுவ வீரர்களை சீன வீரர்கள் அடித்து துவைத்தனர் என்றும் திருவாய் மலர்ந்தார்.
I recently met some ex-army people, and even the Ladakhis have clearly said, delegation from Ladakh clearly said that 2,000 square kilometers of Indian territory have been taken over by the Chinese. They also said that many, many of these patrolling points that used to be in Indian territory are now firmly in Chinese hands.
இவ்வாறு ராகுல் காந்தி கூறியதை எதிர்த்து பார்டர் ரோட்ஸ் ஆர்கனைசேஷனின் ஓய்வு பெற்ற இயக்குனர் உதய்சங்கர் ஸ்ரீவத்சவா லக்னோவில் உள்ள எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் ராகுலுக்கு எதிராக குற்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்தார். அதாவது கிரிமினல் டிஃபமேஷன் கேஸ் போட்டார். அவர் தனது மனுவில் ராகுல் காந்தியின் அடிப்படையற்ற பொய்யான தகவல்கள் இந்திய ராணுவத்தினரின் மன உறுதியை குலைப்பதாக உள்ளன என்று குறிப்பிட்டிருந்தார். உதய்சங்கர் ஸ்ரீவத்சவாவின் மனுவை ஏற்ற லக்னோ நீதிமன்றம் விசாரணையை தொடங்கியது. கடந்த பிப்ரவரி 11ஆம் தேதி நேரில் ஆஜராகுமாறு ராகுலுக்கு சம்மன் அனுப்பியது லக்னோ நீதிமன்றம். இதை எதிர்த்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த ராகுல் லக்னோ நீதிமன்ற விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரினார். அவரது கோரிக்கையை தீர விசாரித்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் மே 19ஆம் தேதி ராகுல் காந்தியின் கோரிக்கையை நிராகரித்தது. தீர்ப்பு வழங்கிய அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சுபாஷ் வித்யார்த்தி இந்திய ராணுவத்துக்கு அவமதிப்பு செய்யக்கூடிய பேச்சை பேச்சு சுதந்திரம் என்று வகைப்படுத்த முடியாது என்றார். இதையடுத்து லக்னோ நீதிமன்ற விசாரணைக்கு தடை விதிக்க கோரி உச்ச நீதிமன்றத்தை நாடினார் ராகுல் காந்தி. அந்த வழக்கு தான் இன்று விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் திபங்கர் தத்தா மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் மாசி ஆகியோரை கொண்ட அமர்வு முன் விசாரணை தொடங்கியது. அப்போது ராகுல் காந்தி சார்பில் அபிஷேக் மனு சிங்வியும் ராகுல் காந்திக்கு எதிராக கௌரவ் பாட்டியாவும் வாதிட்டனர். அப்போது ராகுல் காந்தி சார்பில் ஆஜரான சிங்வி, ராகுல் இது பற்றி பேசாதிருந்தால் அவர் எதிர்க்கட்சி தலைவரே இல்லை என்றாகியிருக்கும் என்றார். அப்போது குறிப்பிட்ட நீதிபதி திபங்கர் தத்தா ராகுலுக்கு எதிராக அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பினார். அவர் என்ன கேள்விகளை எழுப்பினார் என்பதை பார்ப்போம். இந்திய நிலத்தை சீனா கைப்பற்றி விட்டது என்றும், இந்திய வீரர்களை சீன வீரர்கள் அடித்தனர் என்றும் சமூக ஊடகங்களிலும் பொது ஊடகங்களிலும் மட்டுமே ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் பேசாதது ஏன்? அரசமைப்பு சட்டத்தின் 19 உட்பிரிவு 1A பேச்சு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறது என்றால் அதன் பொருள் அவர் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்பதா? 2000 சதுர கிலோமீட்டர் இந்திய நிலப்பரப்பை சீனா கைப்பற்றி விட்டதாக ராகுல் கூறியிருக்கிறார். அவருக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்? அவர் அங்கு சென்றாரா, பார்த்தாரா என்று நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி கேட்டனர். நம் நிலப்பகுதியை சீனா கைப்பற்றி விட்டது என்பதற்கு ராகுலிடம் உள்ள நம்பத்தகுந்த ஆதாரம் என்ன? எந்த ஆதாரமும் இல்லாமல் இப்படியெல்லாம் பேசுவதற்கு என்ன காரணம் என்று கேட்ட நீதிபதிகள், நீங்கள் உண்மையான இந்தியராக இருந்தால் இவ்வாறு பேசியிருக்க கூடாது என்றனர். மேலும் பேசிய நீதிபதிகள், எல்லை பகுதியில் மோதல் ஏற்பட்டால் இரு தரப்பிலும் உயிரிழப்பு ஏற்படுவது வழக்கத்துக்கு மாறான ஒன்றா என்று கேள்வி எழுப்பினர். அதே நேரம் ராகுல் மீதான விசாரணையை லக்னோ நீதிமன்றம் தொடர்வதற்கு இடைக்கால தடையும் விதித்தனர். தேர்தல் ஆணையம் முறைகேட்டில் ஈடுபட்டதற்கு அணுகுண்டு ஆதாரம் தன்னிடம் இருப்பதாகவும் அதனை நாளை பெங்களூரில் வெளியிடுவேன் என்றும் ராகுல் கூறியிருந்த நிலையில் இன்று, அதாவது ஆகஸ்ட் 4ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் அவரை போட்டு புரட்டி எடுத்திருக்கிறது. ரஃபேல் விவகாரத்தில் பொய் பேசியதற்காக உச்ச நீதிமன்றத்திடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரியவர் ராகுல் காந்தி இப்போது மீண்டும் உச்ச நீதிமன்றத்திடம் வாங்கி கட்டி கொண்டிருக்கிறார். இன்று உச்ச நீதிமன்றம் ராகுலை விளாசி இருப்பது குறித்து கருத்து தெரிவித்த கிரண் ரிஜிஜு, ராகுலின் பொறுப்பற்ற பேச்சை உச்ச நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது என்று குறிப்பிட்டார். பிஜேபி செய்தி தொடர்பாளரான ஷேஷாத் பூனாவாலா, இந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றம் சாட்டையடி கொடுத்த பிறகு எதிர்கட்சி தலைவராக தொடர்வதற்கு ராகுலுக்கு எந்த உரிமையும் கிடையாது, அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று எக்ஸ் பதிவிட்டிருக்கிறார். ராகுலுக்கு நேரம் சரியில்லை என்று தெரிகிறது. கொஞ்ச காலத்துக்கு அவர் வாய் திறக்காமல் இருப்பது அவருக்கும் நல்லது, அவரது கட்சிக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.